வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். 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 ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். கேராரூர் மேய்ப்பருக்கும் ஈசாக்குக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்கிறது. ஏன் தெரியுமா? அங்கே பஞ்சகாலம் உண்டாயிற்று, அங்கே தண்ணீர் இல்லை. ஆகையால் ஈசாக்கு தன்னுடைய ஆபிரகாமுடைய துறவுகளை சுத்தப்படுத்தி கொண்டு துறவுகளை வெட்ட ஆரம்பிக்கிறான். அப்பொழுது ஆபிரகாம் உடைய துறவுகள் அங்கே இருக்கின்றன. ஈசாக்கும் தன்னுடைய வேலைக்காரரும் எல்லாருமாய் சேர்ந்து அங்கே துறவை வெட்டுகிறார்கள். அங்கே தண்ணீர் வருகிறது. ஆனால் அது பஞ்சகாலம். தண்ணீர் வந்து அந்த வேளையிலே இவர்கள் என்ன செய்கிறார்கள்? கேராரூர் மேய்ப்பர் உடனடியாக ஓடி வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், இது எங்களுடையது, இந்த தண்ணீர் எங்களுடையது என்று சொல்கிறார். தேவ மனுஷனாகிய ஈசாக்கு வாக்குவாதம் எழும்புகிற அந்த சமயத்தில் அந்த வாக்குவாதத்தை விட்டுவிட்டு அந்த துறவுக்கு அவர் பெயர் வைக்கிறார், ஏசேக்கு என்று பெயரிடுகிறார். அது வாக்குவாதம் நிரம்பின இடமா இருந்தபடியினாலே அந்த இடத்தை விட்டு அவர் புறப்பட்டு போகிறார். அதுதான் இருபதாவது வசனம். இருபத்தி ஓராவது வசனம் பாருங்க. வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள், ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். இரண்டாவது துறவிற்கும் வாக்குவாதம் வந்து விட்டதுனால அந்த இடத்தை விட்டு வாக்குத்தத்தத்தின் மகனாகிய ஈசாக்கு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு விட்டு கொடுத்து போய்விடுகிறான். ஆனால் மூன்றாவது இடத்துல ஒரு துறவை வெட்டுகிறார்கள். அங்கே அவர்கள் வரவில்லை. அவர்கள் சுதந்திரவாளியா இருந்தபடியினாலே வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறான் ஈசாக்கு அன்றைக்கு. மூன்றாவது துறவின் பெயர் ரெஹபோத் என்று அவன் பெயரிடுகிறான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன?
ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வீடுகள், நம்முடைய வேலை ஸ்தலத்தில் வாக்கு வாக்குவாதம், நிறைய இடங்கள் நம்ம வாக்குவாதம் பண்ணி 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 நம்முடைய பெயர்களை நாமே கெடுத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதில் பிரியப்படுகிறது கிடையாது. வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நாம் விட்டு கொடுக்க வேண்டும், இழக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அது ஒரு தற்காலிகமான ஒரு இழப்பு மாத்திரமே, அது நிரந்தரம் அல்ல. ஏனென்றால் அமைதியாய் பொறுமையோடு கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் சுதந்திரவாளிகளாயிருப்பார்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் வல்லமையுள்ளவர். அவர் ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாதவர். எந்த நிலைமையில் நம்ம இருக்கிறோம் என்பதை ஆண்டவரிடத்துல சொல்லி அதை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறோம் என்றால் நம்முடைய வீடு பரலோகம் போல காணப்படும், நம்முடைய ஆலயம் பரிசுத்தமாய் காணப்படும். இந்த காலை வேளையிலையும் கூட எப்பேற்பட்ட காரியமாயிருந்தாலும் சரி, கர்த்தருடைய சமூகத்தில் விட்டு விட்டு வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்போம். என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நாங்கள் முழுவதுமாய் சுதந்தரித்து உமக்கு மகிமை செலுத்த உதவி செய்யுங்க. எங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா வாக்குவாதத்தின் ஆவிகளை எடுத்து போடுங்க. ஒரு மனிதன் ஆவியை கட்டளையிடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a happy day. God is with you. God bless you. கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார்.